கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஈரோடு நோக்கி ஃபேமிலியோட ஒரு பர்சனல் வேலையாக வந்து அப்படியே ஈரோடு நோக்கி போனோம். கோபிச்செட்டிப்பாளையம், கவுந்தப்பாடி, அதுக்கப்புறம் சித்தோடு. சித்தோட்டிலேருந்து ஈரோடு போகிற வழியில் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்கி வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க விளையாடக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் அப்படியே போயிருந்தோம். அடிக்கடி வந்து நாங்கள் ஈரோடு போகிறப்ப வந்து இந்த இடத்துக்கு ஒரு டைமே போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா சரின்னு சொல்லிட்டு சாக்ஸ் அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. பார்த்திங்கன்னா நிறைய ஒரு டென் டைப்ஸ் ஆஃப் கேம்ஸ் வந்து இருக்குது. அது மேலே ஏறி குதிக்கிறது எதுவுமே ஒன்றும் ஆகிறதில்ல. அந்த குதிச்சு குதிச்சு விளையாடுற கேமு நிறைய ஒரு அதாவது கேளிக்கையாக இருக்கும், தமாஷாக இருக்கும். அவங்க அந்த குழந்தைங்கள்லாம் இப்படி உள்ளே விட்டு விளையாட விட்டோன்னு வச்சுக்கோங்க, ஜாலியாக குதிச்சு குதிச்சு விளையாடுங்க. அதுவும் அந்த இதுலலாம் பார்த்திங்கன்னா அப்படி விளையாடுறப்ப கீழே அந்த ரப்பரில் வந்து உழுகிறது, அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு சிரிப்பாக இருக்கும், தமாஷாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன். இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து செல்ஃபோனு அது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து எப்போயாவது ஈரோடு சைடு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபங்கி வேர்ல்டு, அங்கே வந்து ட்ராம்ப்ளின் பார்க் ஈரோடு, அங்கே வந்து நம்ம குழந்தைங்கள ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஈரோடு சைடு போனீங்கன்னா நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக வந்து இந்த ஃபங்கி வேர்ல்டில் வந்து ஒரு இந்த மாதிரி கேம்ஸ்லாம் விளையாடலாம். நல்லா ஜாலியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் சிரித்து சிரித்து விளையாடுவாங்க. நல்லா உடம்புக்கும் நல்லா எக்ஸசைஸு. அந்த ஒரு பத்து டென் டைப்ஸ் ஆஃப் கேம்லாம் விளையாடி முடிக்கிறப்போ குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா வேர்த்து விறுவிறுத்துருது வேர்த்துருது. இந்த மாதிரி எப்போயோ ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள வந்து இந்த மாதிரி விளையாட விட்டோம்னு வச்சுக்கலாம், உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.